Bakthi Connect நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து தலைமுறையும் ஐம்பது ஆண்டு அனுபவமும் கொண்ட சித்தயோகி பேரம்பலவாணன் ஐயா தான் இருக்காங்க. முதல்ல அவங்கள welcome பண்ணிடலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, வாழ்க வையகம்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
ரிஷபராசியை பொறுத்த வரையும் முன்னாடியே அறம்னு சொன்னேன், தர்மம்னு சொன்னேன்ல, அதே போல் இது பொருள் ராசி, பெண் ராசி. இந்த ரிஷபராசி நேயர்கள் எப்பொழுதுமே ஒரு கர்வம் உள்ளவங்க. ஒரு ட்ரிப்பு கேட்டாங்க, என்ன சாமி எங்களை பார்த்து கர்வம் உள்ளவன்னு சொல்லிட்டீங்க? ஆமாம், ஏன்னு கேட்டால் எப்படி போனாலும் சரி, நீ என்கிட்டேருந்து எது வேணும்னா எடுத்து என் காசு கொடுத்துரு, எனக்கு காசு வேணும். அங்கே பொருள் ராசி. அருளாது இல்லாது ஒன்று வேணால், எனக்கு என் காசு, இந்த உலகத்துக்கு எனக்கு செலவு காசு வேணும், செலவு தான் என்னோடய எண்ணமெல்லாம். அவங்களுக்கு முழுக்க முழுக்க சுவாபம் இந்த ராசி மண்டலத்தின் மூலமாக ஒரு ஒரு நெருப்பு கிடக்கு, ஒரு தண்ணி கிடக்கு, ஒரு க சாதாரண கட்டாந்தரையாக இருக்குன்னா அங்கங்கே நிற்கிறவங்க அதை தானே உணர முடியும். நெருப்புன்னா சுடும், நீர்னா அது சில்லுன்னு இருக்கும், காற்றுனாக்கா ச வெயில் அடித்தா சுடும், மழை பெஞ்சால் சில்லுன்னு இருக்கும். அப்படி சுவாபங்கள் மாறுதில்ல. அது மாதிரி ரிஷபராசி நேயர்கள் வந்து பொருளாதாரத்திற்காக பிறந்தவங்கள். இந்த ரிஷபராசியில் பிறந்த பெண்கள் இந்த பூலோகத்தில் ஆள்வதற்காக பிறந்தவங்க. அவங்கெல்லாம் மகாராணி யோகம். அவங்களுக்கு ஒரு கர்வம் இருக்குன்னு சொன்னல, ஏன்னா சுக்கராச்சாரியர் உன்னால் என்ன பண்ண முடியும்? அவங்க பார்வை, அவங்க செயல்பாடு, அவங்க வீட்டுக்காரனை டென்ஷன் பண்ணி விடும் பாரு. அந்த வீட்டுக்காரர் வந்து இந்த ரிஷபராசி நேயர்களோட ஒத்து உணர்ந்து போயிட்டா இவன் மகாராஜா, அது மகாராணி. அவன் கொஞ்சம் முணுக்குன்னு ஏதாவது ஒரு டென்ஷன் பண்ணி விட்டான்னு வச்சுக்க, அவ்வளோதான். இவன் இவனாக இருப்பான், அது அதுவாக இருக்கும். அதை அது மாத்திரம்தான் புரிஞ்சுக்கணும். இப்பொழுது இப்போ நடக்கிற விஷயம் இதை தான் பண்ணும். ஏன் அது மாதிரி பண்ணுதுன்னா, அந்த சுக்கராச்சாரியாருக்கு சுக்கிரனோட வீடுன்றதுனால அந்த இடத்துல வந்து சந்திரனுக்கு வந்து உச்ச வீடு அது. அதுக்கு தைரியஸ்தானத்துக்கு உள்ள வீடு ரிஷபத்துக்கு. தைரியத்துக்கு உள்ள சந்திரன் கிருஷ்ணருக்கும் இந்த ரோகிணி நட்சத்திரம். நம்ம கொஞ்சம் இந்த பாரம்பரிய கதையை ஒட்டி வரும்போது புரியும். அது கிருஷ்ணர் அவருக்கு ராஜ்யத்தெல்லாம் விட்டார், அங்கேருந்து வந்தார். அதான் அக்கா பிள்ளை தங்கச்சி பிள்ளை எல்லாம் தாய் மாமன் அப்படி வந்து ஒரு கதையை ஒன்று நம்மளுக்கு சொல்லியிருக்காங்களே. அதே போல் இந்த ராசி நேயர்கள் எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் கடவுள் பார்த்துக்குவார், எல்லாம் கொடுப்பார், இப்படின்னு தான் பேசுவாங்க. ஏன் முதல்ல உன் உடம்பை பாருண்ணா, அதை விடு, என் உடம்பு அது உங்களுக்கு இயற்கையாக நல்லாயிருக்கும், உடம்பை பற்றி கவலை கிடையாது. அப்படியே உழுந்து எழுந்திரிச்சாலும் அவங்க உடம்பு சௌரியமாயிரும். ஏன்னு கேட்டால் சுக்கராச்சாரியர் மர மரணமே ஆனாலும் திரும்பி மீட்டுக்குவாங்கல்ல. அவங்க அலங்காரம் பண்ணுறதை குறைச்சா எதுமோ போல இருப்பாங்க, அலங்காரம் பண்ணிட்டா தேவதை மாதிரி இருப்பாங்க. இதில் தான் இவங்க கணவர் வந்து அவருக்கு அடிமை.
ஆனால் அகங்காரம் ரொம்ப சொல்லுவாங்கல்ல, திமிரு பிடிச்சவன், அப்படிப்பட்டவன்லாம் அந்த பெண்ணுக்கு அடிமை. ஏன்னு கேட்டால் சுக்கராச்சாரியார் ரிஷபராசியில் வந்து பெண்ணாக பிறக்கும்போது அது பெண் ராசின்னும் போது அவங்களுடைய முழு கவனமும் குடும்பத்தை நடத்துவதற்காக. அந்த கர்வம் எங்கேருந்து வரும்னா குடும்பத்தை நடத்துவதற்காக வீணா பண கணவனாக இருந்தாலும் சரி அவனை உயர்த்துவதற்காக போராடுவாங்க. ஏன்னு கேட்டால் இந்த அவனுக்கு அவங்களுக்கு ஏழாம் இடம் வந்து விருச்சிகம் தான், அவங்க தான் கொடுக்கணும். விருச்சிகன்றது கிணத்து ராசி, தேள் மாதிரி கொட்டிக்கிட்டே இருக்கிற ராசி. அப்படிப்பட்ட கணவனை தான் அமைவான். இது பார்த்துக்கிட்டே இருக்கும். அது தேள் மாதிரி வரும், ஒரு கப்பை போட்டு கவுத்துரும். அப்போ உள்ளுக்குள்ளே மாட்டிக்கிட்டா இவன் என்ன செய்வான்? திறந்து விடு திறந்து விடுண்டான்னு கத்துவான். அப்படியே மெல்ல மெல்ல நகர்த்தி நகர்த்தி க கொண்டு போவோம். அப்படி தான் அவங்க வாழ்க்கை இருக்கும். அதனால் இந்த ராசிக்கு ரெண்டாம் இடத்துல யார் வர்றான்னா பதினோராம் அதிபதி வர்றான் குரு. இந்த குரு அங்கே வந்ததுன்னா என்ன பண்ணான்னாக்க, எட்டுக்கு உடையவனும் குரு தான், பதினொன்றுக்கு உடையவன் குரு. அந்த ரெண்டாம் இடத்துக்கு வரணும். குடும்ப சம்பந்தமான விஷயத்தில் ரெண்டு பேரும் ஜாலியாக இருப்பாங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நடுவில் பிறந்த குழந்தைங்க இருக்குல்ல, அதுதான் திண்டாடும். இதுங்க ஏதாவது எதுக்கு தான் சண்டை போடுதுன்னு தெரில. ஏன்னு கேட்டால் அதுவும் புதன் வீடு, அஞ்சாம் இடமும் புதன் வீடு. அந்த குழந்தைங்களுக்கு தான் பாதிப்பு வரும். அதுக்கு ரெண்டாம் இடத்துல வந்திருக்குல்ல, அதுவும் புதன் இதுவும் புதன். அதனால் குழந்தைகள், படிப்பு, பூர்வீகம் இது சம்மந்தமாக இருக்குது, எழுத்து சம்மந்தமான விஷயமா இருக்கும். இவங்க வாங்கணும்னு சொல்லுவாங்க, அவங்க வாங்கக்கூடாதுன்னுவாங்க. இது மாதிரி ஒரு போராட்டம் நடக்கக்கூடிய ஒரு இனிமையான காலம்தான் இது. இது ஒரு அஃபெக்ஷன் லவ். அந்த அது அந்த ஏரியாவே லவ்வான ஏரியா தான். என்னென்னு கேட்டால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்பாங்க, இல்லைன்னா பொத்துன்னு போட்டு போயிடுவாங்க. அந்த இடத்துல தான் இந்த குரு பகவான் போகிறார். அது ஒரு கொஞ்ச நாள் அப்படி இருக்கும். அடுத்தது வந்து ராகுவோட சரத்தில் போவார் குரு. அந்த நேரத்தில் எப்படி இருப்பாருன்னா, நான் கேட்டேன் நீ கொடுக்குறியா இல்லையா? கொடுக்க முடியாது. எதிரி வந்து செவ்வாய் தானே, அதிகாரம் உள்ளவன், கொடுக்க முடியாது. சரி அண்ணா, ஏய் இது என்னது என்ன, நீ தான் கொடுக்க முடியாதுல்ல, அதான் வாங்கி வச்சுருக்கேன். ஒரு பேரளவுக்கு கேட்பாங்க, இவன் முடியாதுன்னா வாங்கி வச்சுருவாங்க. சரி கொடுக்குறேன் ஆன்னு சொல்லிட்டா ரெண்டு பேரும் ஜாலியாக போவாங்க, பட்ஜெட்டை போடுவாங்க. அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு நூறுரூவா ஆயிரரூவா ஒரு லட்சத்துக்கு வாங்குறதா ஐம்பது லட்சத்துக்கு வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஒரு பில்டிங் கட்ட போகிறோம், அந்த பில்டிங்க்கு உள்ள எஸ்டிமேட் போடுறோம், அப்படியே ஒரு சின்ன பட்ஜெட்டில் போய் பெரிய பட்ஜெட்டுக்கு வந்துடுவாங்க. இப்படி தான் இந்த ரிஷப ராசிக்கு மிதுன ராசியில் இருக்கின்ற குரு பகவான் அப்படியே வளர்த்து கொண்டு வருவார். வளர்ச்சி நோக்கி போவாங்க. எதற்கும் குழந்தைகள், பூர்வ புண்ணியம் இது சம்பந்தமாகவும் பேசும்போதும் பழகும்போதும் பக்குவமாக பேசணும். இல்லாட்டினா பல்வலி வந்துடும், இல்லாட்டினா ஏதோ முகத்தில் பிரச்சனை வரும் என்பதை உணர்ந்து காதலியும் முகத்திலையும் பிரச்சனை வராத பாதுகாக்க வேண்டும் இந்த ரிஷப ராசி நேயர்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டும் இந்த ராசி நேயர்களை சந்திப்போம். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.